அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வருடம் பொங்கல் சிறப்பாக எல்லாம் ஒற்று பொதுமக்கள் சிறப்பாக இருக்க, நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடும் சிறப்பாக இந்த வருடம் பொங்கல் அமைந்திருக்கிறது. தமிழக மக்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, பொங்கல் என்பது தமிழர்களுடைய ஒரு அடையாளம். நம்ம விவசாயம் பண்ணி அதில் இருக்கும் கிடைக்கும் அரிசியை உண்டு விவசாயிகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான திருநாள். நான் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்து அன்றைய காலகட்டத்தில் தஞ்சை நெல் களஞ்சியமாக இருந்த காலகட்டங்கள். எனக்கும் விவசாய ஒரு குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு சென்னையில் நானும் ஒரு தொழில், கட்டுமான தொழில் செய்து கொண்டிருக்கின்றேன். எங்களால் மறக்க முடியாத அன்றைக்கு எங்கள் குடும்பத்திலெல்லாம் ஒரு நெல் விளைஞ்சு அறுவடை செய்து முதல் தைத்திருநாள் அந்த அரிசியை பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கும் தமிழர்களுக்கும் அதை கொடுத்து பழக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். இந்த தைத்திருநாளை எல்லோரும் சிறப்பாக குடும்பத்தோடு கொண்டாடி இறைவன் அருளால் எல்லோரும் நோயிற்று வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த சென்னையிலே போரூரிலே ஒரு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் தலைவராக 20 ஆண்டு காலம் இருக்கிறேன். பல விழாக்களை நாங்கள் தமிழர் திருநாள் விழாக்களை செய்திருக்கிறோம். வருடா வருடம் திருவள்ளுவரை நினைவு கூர்ந்து திருவள்ளுவர் தினத்தை ஊர்வலமாக தெரு தெருவாக அவருக்கு எடுத்துட்டு வந்து பொதுமக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இந்த போரூர் கூட்டமைப்பும் தலைவர் என்ற முறையில் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எனக்கு பிறந்தநாள் கூற வந்த எங்கள் கட்சி செய்த நான் இன்றைக்கு 153-வது வட்ட அவைத்தலைவராக இருக்கின்றேன். எங்கள் கட்சி சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குடியிருப்போர் நலச்சங்கத்தை சேர்ந்த அனைவருக்கும், எனக்கு வாழ்த்து கூறிய, பிறந்தநாள் வாழ்த்து கூறிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், நேரிலும் டெலிஃபோன் வாயிலாக எனக்கு வாழ்த்து கூறிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.